வணக்கம் தொலைமிகளே இன்னைக்கு இந்த காணொலியில் நாம் வாசிக்க இருப்பது கல்கி இயற்றிய பார்த்திபன் கனவு பாகம் மூன்று அத்தியாயம் மூன்று மாரப்பனின் புன்னகை விக்ரமன் செண்பகத்தீவில் இருந்த காலத்தில் தாய் நாட்டையும் தாய் நாட்டில் உள்ளவர்களைப் பற்றியும் அடிக்கடி சிந்தனை செய்வான் அருள்மொழி சிவனடியார் பொன்னன் வள்ளி காஞ்சி பெண் ஆகியவர்கள் அவனுடைய உள்ளத்தில் இடைவிடாமல் தோன்றுவார்கள் அவர்களுக்கிடையில் மாரப்ப பூபதியும் சில சமயம் அவனுடைய நினைவுக்கு வருவான் அப்போது விக்கிரமனுடைய உள்ளமும் உடலும் அருவறுப்பினாலும் அவமானத்தினாலும் சுருங்கி போகும் சித்தப்பா தன்னை வஞ்சித்து நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டாரென்று சிராப்பள்ளி மலையில் அவன் புலிக்கொடியை உயர்த்த முயன்ற அன்றைய தினமே வெளியாகிவிட்டது அந்த முயற்சிக்கு மாரப்ப பூபதி பூரண உதவி செய்வதாய் வாக்களிந்திருத்ததற்கு மாறாக அவர் அச்சமயம் அருகில் வராமலே இருந்துவிட்டது மாத்திரமில்லை அவரே முன்னதாக பல்லவ சேனாதிபதிக்கு தகவல் தெரிவித்தவர் என்பதும் அவனை சிறைப்படுத்தி காஞ்சிக்கு கொண்டு போன வீரர்களின் பேச்சிலிருந்து தெரிந்துவிட்டது ஆகையால் மாரப்பூபதியை பற்றி நினைக்கும் போதெல்லாம் விக்ரமனுடைய உள்ளம் கசந்ததோடு நாவும் கசந்தது இப்படிப்பட்ட மனிதர் ஒருவரும் பிறந்ததை எண்ணி எண்ணி அவன் மனம் குன்றினான் இவ்வாறு அவனுடைய அருவறுப்புக்கும் அவமான உணர்ச்சிக்கும் காரணமாயிருந்த மாரப்ப பூபதி இப்போது சற்றும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென்று எதிரில் நின்றதும் விக்கிரமனுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லவும் வேண்டுமா ரத்ன வியாபாரியின் முகத்தில் தோன்றிய திகைப்பை மாரப்ப பூபதி கவனித்தவனாய் என்னையா இப்படி மிரளுகிறீர் ஏதோ திருடனை பற்றி பேச்சு நடந்ததே ஒருவேளை தான் திருடன் என்று நினைத்துக் மீண்டும் ஏளன சிரிப்பு சிரித்தான் இதற்குள் விக்ரமன் ஒருவாறு சமாளித்துக் கொண்டு விட்டான் இந்த நாட்டு திருடர்கள் எப்படி இருப்பார்கள் என்று எனக்கு தெரியாது ஐயா நான் இந்த நாட்டான் அல்ல ஆனால் நரசிம்ம சக்கரவர்த்தியின் ஆட்சியில் திருட்டு புரட்டே கிடையாதென்று கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆகையால் நீர் திருடராயிருக்க முடியாது என்றான் அசலூர்காரராயிருந்தாலும் அகம்பாவத்தில் மட்டும் குறைச்சல் இல்லை நீர் உமது பெயர் என்ன எதற்காக இந்த நாடு வந்திருக்கிறீர் என்று பூபதி கேட்டான் உமக்கு தெரிந்தே ஆக சொல்கிறேன் என் பெயர் தேவசேனன் ரத்ன வியாபாரம் செய்ய வந்திருக்கிறேன் ஓஹோ ரத்ன வியாபாரம் செய்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படியா சமாச்சாரம் ரத்ன வியாபாரி ஒவ்வொரு கல் தச்சனாக கூப்பிட்டு எதற்காக ரகசியம் பேச வேண்டும் பல்லவ நாட்டிலிருந்து சிற்பிகளை கலைத்து அழைத்து போகிறவர்க்கு நரசிம்ம சக்கரவர்த்தி என்ன தண்டனை விதிப்பார் தெரியுமா எனக்கு தெரியாது ஐயா நான் தான் அயல் நாட்டான் என்றேனே இவ்வளவு விசாரணை புரியும் நீர் யார் என்று எனக்கு தெரியவில்லையே மாரப்ப பூபதி கடகடவென்று சிரித்தான் நான் யார் என்று தெரியவில்லையா நல்லது வெண்ணாற்றங்கரை போர்க்களத்தில் உயிரை விட்ட பார்த்திப மகாராஜாவுக்கு உடன் பிறந்த சகோதரன் நான் தற்சமயம் சோழ நாட்டின் பிரதம சேனாதிபதி இப்படி சொல்லியபோது போது ரத்ன வியாபாரியின் முகத்தில் ஏதாவது மாறுதல் தெரிகிறதா என்று மாரப்பன் உற்று பார்த்தான் ஒன்றும் தெரியாமல் போகவே என்னுடைய கீர்த்தி உம்முடைய காதுக்கு எட்டிராவிட்டாலும் வீராதி வீரரும் சூராதி சூரருமான பார்த்திப மகாராஜாவின் புகழ் கண்டிப்பாக எட்டிருக்க வேண்டுமே அந்த பெயரை கூட நீர் கேட்டதில்லையா அப்படி எந்த கண்காணா தேசத்து மனுசரையா நீர் என்று கேட்டான் ரத்ன வியாபாரி சற்று யோசிப்பவன் போல் காணப்பட்டான் பிறகு அவன் மாரப்பனை பார்த்து ஆமாம் பார்த்திப மகாராஜாவின் புகழை நிச்சயம் கேள்விப்பட்டிருக்கிறேன் அவருடைய புதல்வர் விக்கிரமர்தான் இப்போது எங்கள் செண்பகத்தீவுக்கு அரசர் நான் அவருடைய பிரஜை ஆகையால் பார்த்திப மகாராஜாவை பற்றி கெடுதலாகவோ பரிகாசமாகவோ எதுவும் என் காது கேட்க சொல்ல வேண்டான் என்றான் மாரப்பனுடைய முகத்தில் இப்போது சிறிது திகைப்பு காணப்பட்டது ஆயினும் அவன் உடனே சமாளித்துக் கொண்டு கூறினான் ஓஹோ அவ்வளவு ராஜபக்தி உள்ள பிரஜையா நீர் உம்முடைய முகத்தில் விழித்தாலே புண்ணியம் ஐயா அதனால்தான் உம்மை விட்டு போக மனம் வரமாட்டேன் என்கிறது ஆமாம் உனது பெயர் என்னவென்று சொன்னீர் தேவசேனன் தேவசேனன் ஆஹா என்ன திவ்யமான பெயர் இவ்வுலகில் பெயர் புகழ் எல்லாம் பொய் என்று சொல்வது எவ்வளவு பிசகு உம்முடைய பெயருக்காகவே உம்மிடம் ரத்னம் வாங்கலாம் இருக்கட்டும் கோமகள் குந்தவி தேவி ரத்னம் வாங்குவதற்கு தானே உம்மை அரண்மனைக்கு வர சொல்லியிருக்கிறாள் கோமகள் குந்தவி தேவியா யாரை சொல்கிறீர் என்று ரத்ன வியாபாரி உண்மையான வியப்புடன் கேட்டான் இப்போது பல்லக்கில் போனாலே அந்த தேவியை தான் அவள் குந்தவி தேவியின் தோழி மாதவி அல்லவா ஓஹோ உன்னிடம் அப்படி ஒரு பொய் சொல்லி வைத்தாலாக்கும் அப்பாவுக்கு ஏற்ற பெண்தான் நீ இந்த தேசத்து மனுஷர் அல்லவென்று நிச்சயமாய் தெரிகிறது அல்லது இந்த தேசத்தை விட்டு வெளியேற்றப்பட்டவனாயிருக்க வேண்டும் இந்த இடத்தில் பூபதி தனக்குத்தானே பேசிக்கொண்டான் பிறகு திடீரென்று தேவசேனனை உற்று பார்த்து ஆமாம் உங்கள் தேசத்து ராஜா விக்ரமன் என்று சொன்னீரே அவனுடைய தாயார் அருள்மொழி ராணிக்கு நேர்ந்த விபத்தை பற்றி அவனுக்கு தெரியுமா என்று கேட்டான் இந்த கேள்வியினால் மாரப்ப பூபதி என்ன எதிர்பார்த்தானோ அது சித்தியாகிவிட்டது இத்தனை நேரமும் மாறாமல் பதுமை போலிருந்த ரத்ன வியாபாரியின் முகம் மாறிவிட்டது என்ன அருள்மொழி ராணிக்கு என்ன என்று அவன் அலறிக்கொண்டு கேட்டான் மாரப்பன் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது அதே சமயத்தில் அவர்களுக்கு பின்னால் வெகு சமீபத்தில் ஒரு பெரும் கோலாகல கோஷம் எழுந்தது வாதாபியை அழித்து வாகை சூடிய நரசிம்ம பல்லவேந்தர் என்று ஏக காலத்தில் அநேகம் குரல்களில் இருந்து வாழ்த்தொழிகள் கிளம்பி ஆராவரித்தனர் சக்கரவர்த்தி வருகிறார் சக்கரவர்த்தி வருகிறார் என்று பலர் பேசுவதும் காதில் விழுந்தது